ஸ்ரீ குருப்யோ நமஹ. வாக்கர்த்தா விவசம்ருக்தௌ வாக்கர்த்தா பதிபக்தயே ஜெகத பிதரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரௌ. எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய மீனாட்சி அம்பிகா சமேத சுந்தரேஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ சொர்ணாம்பிகை அம்பா சமேத வீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி என்னுடைய குருநாதரையும் இந்த நாயடியேன் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நிறைய பதிவுகள் வந்துக்கிட்டே இருக்குது. மாத பலன்கள் வருது, தமிழ் மாதம், இங்கிலீஷ் மாதம், இன்னும் நிறைய ஆன்மீக பதிவுகள், ஜோதிட பதிவுகள்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் அதையெல்லாம் தாண்டி ஒரு முக்கியமான பதிவு, ஆதித்யாதி நவகிரகங்களில் 9 பேரில் முக்கியமான ஒரு கிரகம், ஒளிமயமான கிரகம். என்னதான் சூரியன்ட்ட வெளிச்சம் இருந்தாலுமே கூட அதை தாண்டி நற்குணங்கள் நிறைந்த ஒரு கிரகம் யாருன்னு கேட்டிங்கன்னா தேவபிராமணன்னு சொல்லக்கூடிய குரு பகவான். அவரை பிரகஸ்பதினு சொல்கிறாங்க, தேவபிராமணன்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு உயர்ந்த நல்ல அனுஷ்டானங்கள், ஆச்சாரங்கள், ஆச்சார அனுஷ்டானங்களோடு மட்டுமல்லாது நல்ல உயர்ந்த பண்புகள் இதெல்லாம் உடைய ஒரு ஜாதகத்தில் குரு லக்னத்தில் இருப்பாரே ஆனால் அந்த ஜாதகனை நம்பி நம்ம பொண்ணு கொடுக்கலாம். குறிப்பிட்ட லக்னத்துக்கு ஆகாது, அது நம்ம பார்த்துக்கணும். ஒரு கடக லக்னம், கடக லக்னத்தில் குரு இருக்கார், அந்த மாப்பிள்ளைக்கு நம்ம எதுவுமே பார்க்க வேணாம், பொண்ணை கொடுத்துடலாம், நல்லா வச்சு பார்த்துப்பார். அதை போல் இந்த குருவானவர் அவ்வளோ வசத்தியானவர், உயர்ந்தவர், நற்குணங்கள் உடையவர். அந்த குரு பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். அந்த வக்ரத்தில் இருக்கின்ற காரணத்தினாலே உலகம் முழுவதும் பலவிதமான தடைகள். நிறைய பேருக்கு நல்லா போயிட்டு இருக்கும், லைஃப் நல்லா போயிட்டு இருந்தது சார், ஜம்முன்னு போயிட்டு இருந்தது, திடீர்னு இப்படி ஆயிடுச்சு சார். எனக்கு ஆகஸ்டில் வேலை போயிடுச்சு சார், ஆகஸ்டில் வீட்டுக்காரர் வெளியூர் போயிட்டார், இங்கே ஒரே மாமியாரோட சண்டை சார், ஆகஸ்டில் எனக்கு இது நடந்தது சார், பிஸ்னஸ் நல்லா இருந்தது, திடீர்னு என்ன நடந்ததில்ல, ஆகஸ்ட் மாதம் வந்து டல்லாக இருக்குது. அப்போது எப்போ இந்த குரு பகவான் வக்ரகதி அடைந்தாரோ அன்று முதல் இந்த 12 ராசி அன்பர்களுக்கும் நிறைய கால தடைகள், செயல் தடைகள், business, job, family, income, loan, கடன் சுமைகள், இல்லைன்னா அவ எடுக்கிற எல்லா முயற்சிகளுக்கும் தடைகள், இப்படி நிறைய விஷயங்களில் உலகம் முழுவதும் உங்களுக்குன்னு இல்லைங்க, தனிப்பட்ட முறையில் உங்களுக்குன்னு இல்லைங்க, நிறைய இடங்களில் இந்த குரு வக்ரம் தான் ஒரு பெரிய காரணமாக, பிரச்சனைக்கு காரணமாக அமைஞ்சிருக்கு. அப்போ அந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இப்போ வக்ர நிவர்த்தி எப்போ அடைகிறார்? பிப்ரவரி 5ஆம் தேதி சாயந்தரம். அப்போ பிப்ரவரி 6ஆம் தேதி முதல் உங்கள் அனைவருக்குமே ஒரு நல்ல திருப்பம் காத்திருக்கிறது. அற்புதமான திருப்பம், ஒரு நல்ல திருப்பம் உங்களுக்கு காத்திருக்கு. இந்த குரு வக்ர நிவர்த்தி அடைகின்ற காரணத்தினாலே நீங்கள் நிறைய விஷயம் நினச்சிருக்கலாம் மனசில், இது நடக்கணும், அது நடக்கணும், எனக்கு ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, நான் எவ்வளோ முயற்சி செய்தேனே, எவ்வளோ ட்ரை பண்ணேன், எனக்கு வேலை கிடைக்கல. இந்த வேலை கிடைக்கிறது, ஃபேமிலி ப்ராப்ளம், அல்லது இதெல்லாம் வந்து எப்படி சொல்கிறது, இதுக்கான சரியான வழிபாடுகள் ரொம்ப முக்கியம். வெறும் ஜாதகமும் தசாபுத்தியும் பலனும் மட்டும் கேட்டால் போகாது, வழிபாடு ரொம்ப முக்கியம். இப்போ அந்த வழிபாடும் சேர்ந்து தான் உங்களை வந்து ஜெயிக்க வைக்கும். அதனால தான் பரிகாரங்கிற ஒன்றை ரிஷிகள் ஏற்படுத்தி கொடுத்தாங்க. இது நாம் ஏதோ பார்த்து செய்யறது கிடையாது. அது பரிகாரம் என்பது எந்த ஜோதிடம் வந்து எந்த ரிஷியால் சொல்லப்பட்டதோ அந்தந்த ரிஷிகளே அதுக்கு பரிகாரமும் சொல்லி கொடுத்துருக்காங்க, நிவர்த்தியும் வழியும் காமிச்சிருக்காங்க. அப்படி பார்க்கின்ற பொழுது அன்பு பக்தர்களே, இந்த குரு பகவான் பிப்ரவரி 5ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்போ திருமணம் நின்று போனது, தடைகள் ஏற்பட்டது, மெயினாக பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வீடு கட்ட ஆரம்பிச்சிருக்கலாம், பாதியில் நின்றுருக்கலாம், லோன் வராமல் வந்திருக்கலாம், அப்படி இல்லைன்னா அப்ரூவல் இல்லாமல் இருந்திருக்கலாம், இல்லை கட்ட ஆரம்பித்து தடைகள் ஏற்பட்டிருக்கலாம், அப்படி கட்டிட்டு பாதிலே நிற்கலாம், இல்லை கிரகப்பிரவேசம் உள்ளே போக முடியாமல் இருக்கலாம், இல்லை உள்ளே போனதுக்கப்புறம் ட்ரபுள் ரொம்ப அதிகமாக இருக்கலாம், பிரச்சனை. அந்த வீட்டில் வாடகை வீட்டில் இருந்தவங்களும் நான் நிம்மதியாக இருந்த சாமி இங்கே வந்ததுக்கப்புறம் ரொம்ப என்னை படுத்தி எடுக்குது. அப்படி இல்லைன்னா அதை வந்து யார் பேர்லையாவது எழுதுறது, அதில் ஏதாவது டாக்குமெண்ட் ப்ராப்ளம் வருது, சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வருது. இப்படி பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், விவசாயிகளாக இருப்பார்களே ஆனால் விவசாயம் பொய்த்து போவது, விவசாயத்தில் வரக்கூடிய ஏமாற்றங்கள். அதே போல் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அந்த பிஸ்னஸில் எதிர்பாராத ஏமாற்றங்கள், நஷ்டம்னு நான் சொல்ல மாட்டேன், பட் அது ஒரு ஏமாற்றங்களாக இருக்கலாம். அல்லது நீங்கள் ரொம்ப நம்பி இருந்த ஒரு விஷயம் ஏமாற்றத்தை கொடுத்துருக்கலாம். அதாவது உங்கள்கிட்ட வேலை செய்கிறவங்க, உங்களுக்கு கீழே ஒர்க் பண்ணக்கூடியவங்க, அல்லது உங்கள்கிட்ட வேலை செய்யக்கூடிய நபர்கள், வேலையாட்கள், அவங்க ஏதேனும் மனசு கஷ்டப்படும்படியோ இல்லை ஏதேனும் திருட்டு அல்லது சம்மந்தப்பட்ட ஒரு கலகம் அல்லது மறைமுகமான ஒரு விஷயங்களை செஞ்சுருக்கலாம். அப்போ இது எல்லாமே குரு வக்ரம் அடைந்ததால் உங்களுக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கிறுக்குத்தனமாக அல்லது மாறுபட்டதாக நடந்து கொண்டிருக்கும். இது எப்போ மாறும்? இப்படியே போச்சுன்னா சரிப்பட்டு வராது. இது எப்போ மாறும்? இது மாறினாதான் நமக்கு நிம்மதியாக இருக்க முடியும், நிம்மதியாக தூங்க முடியும், நிம்மதியாக வீட்டுக்கு போக முடியும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய என் பக்தர்களே, நீங்கள் எதிர்பார்த்த வக்ர நிவர்த்தி பிப்ரவரி 6ஆம் தேதி முதல் 6ஆம் தேதி விடுகின்ற காலை பொழுது உங்களுக்கு அற்புதமான விடியலாக, அற்புதமான விடியல் பொழுதாக அமைகிறது. அப்போ இந்த குரு வக்ர நிவர்த்தி உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம். லாபஸ்தானத்தில் இருந்து வந்த குரு பகவான் வக்ரகதியில் இருந்ததுனால வரவேண்டிய வருமானம் தள்ளி போச்சு. மற்றவங்க எல்லாருக்கும் வருமானம் ஏற்ற இறக்கங்கள் இருந்திருக்கும். ஆனால் ரிஷபராசிக்கும் கடகராசிக்கும் விருச்சக ராசிக்கும் மகர ராசிக்கும் வரவேண்டிய வருமானமே வக்ரத்தில் இருந்திருக்கும். 4 மாதம் சம்பளம் தரல, 6 மாதம் சம்பளம் தரல, 50% சம்பளம் தராங்க அப்படின்னா ஒரு பிஸ்னஸ் பண்ண சாமி ரொம்ப நம்பிக்கையாக செய்த, நான் தான் எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்தேன், நீ முடிச்சு கொடுப்பா, நான் உனக்கு எல்லாம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு 25 லட்ச ரூபா வரணும் சாமி, 50,000 ரூபா கையில் கொடுத்து அமுச்சு விட்டாங்க. அப்புறம் பார்க்கலாம் போன்னு. அவங்கள்ட்ட நாம் எதுவும் பேச முடியாது. இந்த மாதிரியெல்லாம் உடல் உழைப்புகள், உங்கள் உழைப்பையெல்லாம் போட்டு வேலை செஞ்சுட்டு கடைசியில் சம்பளம் வாங்காமல் வந்து வேடிக்கை பார்க்கக்கூடிய கடகராசி நேயர்களே, இது ஒரு உதாரணம் தான். இதை போல ஒவ்வொரு கடகராசி அன்பர்களுக்கும் ஒவ்வொரு விதமான ஏமாற்றங்கள் இருக்கும். வருமானத்தில் நான் சொல்கிறதெல்லாம் வருமானம் ரிலேட்டடாக. அப்போ ஒவ்வொரு கடகராசி அன்பர்களுக்கும் வருமான விஷயத்தில் ஒவ்வொரு விதமான ஏமாற்றங்கள் இருக்கும். அது உலக நாடுகள் முழுவதும் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிதான், எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் சரிதான், பெங்களூராக இருக்கலாம், புனேவாக இருக்கலாம், அல்லது அமெரிக்காவாக இருக்கலாம், கனடாவாக இருக்கலாம், யூஏஇயாக இருக்கலாம், ஆஸ்திரேலியாவாக இருக்கலாம், சிங்கப்பூராக இருக்கலாம், மலேசியாவாக, நீங்கள் எந்த உலக நாடுகள் எங்கே இருந்தாலும் சரிதான், உங்களுடைய வருமானம் தடைபட்டிருக்கும். கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டாத குறையாக உங்கள் வருமானம், உங்கள் பணம் உங்கள் கண்ணுக்கு தெரியும், நீங்கள் அதை தொட முடியாது. இங்கே இந்த டேபிளில் தான் இருக்கும் உங்கள் காசு, இங்கே தாண்டா இருக்கே, அதை முடிச்சு கொடுத்துட்டு எடுத்துக்கோ போ அப்படின்ட்டுவாங்க. மனசு பதைக்கும். என்னடா அது கண்ணுக்கு நேரம் சம்பளத்தை வச்சுன்னு கொடுக்க மாட்டானே இந்த ஆள்.
இப்படி ஒரு கால நேரமாக நமக்கு கண்ணுக்கு நேரம் டேபிளில் இருக்குது சாமி, ஓனர் கொடுக்க மாட்டேங்கிறாரு, அப்புறம் வாங்கிக்கப்போ, அது முடிச்சுட்டு வாப்போ அப்படின்னு ரொம்ப அலட்சியமாக சொல்லிவிட்டார். குடும்பம் அங்கே தவிக்குது. இதை போல ஒவ்வொரு கடகராசி அன்பர்களும் உங்களுடைய பணத்தை நீங்கள் வேடிக்கை தான் பார்க்க முடியும். உண்மையா இல்லையா? கரெக்டாக சொல்லணும் எனக்கு. நீங்கள் என்னுடைய கணிப்பு கரெக்டாக இல்லையா? உங்கள் பணத்தையே நீங்கள் இன்னொருத்தவன்ட்ட கொடுத்துட்டு அது உதவிக்காக கொடுத்துருக்கலாம், இல்லை ஒரு ஆசைப்பட்டு ஒரு வருமானம் வரும்னு நினச்சி கொடுத்துருக்கலாம், இல்லை ஒரு பாவம் பார்த்து கொடுத்துருக்கலாம், இறக்கப்பட்டு கொடுத்துருக்கலாம். அப்போது உங்களுடைய பணத்தையே நீங்கள் வேடிக்கை தான் பார்க்க முடியும். புரியுதுங்களா? இன்றைக்கி வரும், நாளைக்கு வரும், நாளன்னைக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் பணத்தை நீங்கள் வேடிக்கை தான் பார்க்க முடியும். அந்த மாதிரி வருமானம் தடைப்பட்டுள்ளதா, வரவேண்டிய பணங்காசுகள் தடைப்பட்டுள்ளதா, அப்படி இல்லைனாக்கா லாபம் ப்ராஃபிட் இல்லாமல் இருக்குதுங்க. ப்ராஃபிட் கிடையாது, லாபமே இல்லை. இந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடிய கடகராசி அன்பர்களே, லாபஸ்தானத்தில் குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகின்ற காரணத்தினால் நிச்சயமாக அற்புதமான முறையில் நல்ல முறையில் உங்களுக்கு நல்ல வருமானம் வரக்கூடிய நாளாக அமைகிறது. அதோடு மட்டும் இல்லைங்க, இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சாருன்னா குறிப்பாக உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய மனக்குழப்பங்கள் தீரும். அதே போல் அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், அரசியல் நண்பர்கள், அரசியல் தலைவர்கள், ஏன்னா இந்த கடகராசி கடகலக்னத்தில் உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் தான் இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே கூட வெளியில் சொல்ல முடியாத ஒரு சில மன கஷ்டங்கள், மனக்குழப்பங்கள் இருந்து வருகிறது. ஒரு பெரிய அரசியல் குடும்பமாக இருக்கும், அவங்களுக்கு கூட தேவையில்லாத மனக்குழப்பம், மனசில் ஒரு பயம், அடுத்தடுத்து ஒரு மனசு கஷ்டம், தேவையில்லாத சட்ட சிக்கல்கள், ஒரு அவப்பெயர். அதே போல் கடகராசி என்பவர்களே தேவையில்லாத வீண்பழி அவமானங்கள், ஒரு போட்டி பொறாமையில் செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள், ஒரு டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரியாக இருக்கலாம், ஜாபில், ஃபேமிலியில், பிஸ்னஸில், அரசியலில், சமுதாயத்தில் வம்பு வழக்குகள், தேவையில்லாத வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு, போட்டி பொறாமைகள், பதவி போட்டிகள், அந்த மாதிரியெல்லாம் வம்பு வழக்குகள் இருக்குமே. ஆனால் கவலை வேண்டாம் கடகராசி என்பர்களே, அது எல்லாமே கூட சரி பண்ண முடியும். அன்னை வாராகியின் துணை கொண்டு அதெல்லாம் ஜெயிக்க முடியும் ரிஷப கடகராசி அன்பர்களே. அப்போ அதே போலத்தான் குடும்ப பிரச்சனைகள், அசட்டு சம்பந்தப்பட்டது, சொத்து பிரச்சனைகள் அல்லது பாகப்பிரிவினைகள், வழி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், டாக்குமெண்ட் ப்ராப்ளம், இந்த மாதிரியான குடும்ப பிரச்சனைகள் இருக்குமே. ஆனால் அந்த குடும்ப பிரச்சனைகளும் விலகும் எனதருமை கடகராசி அன்பர்களே. குறிப்பாக வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும், வேலையில் இருக்கக்கூடிய தடைகள் விலகும். வேலை கிடைக்கிறது ரொம்ப குதிரை கும்பாக இருக்குது. எனக்கு 48 வயசாகுது, 50 வயசாகுது, 52 வயசாகுது. நான் வந்து ஒரு ஹோட்டல் இண்டஸ்ட்ரியில் ஒரு பெரிய லெவலில் இருந்தேன், ஒரு ஹெச்ஆரில் இருந்தேன், அல்லது வேறு ஏதோ ஒரு டிபார்ட்மெண்ட்டில் இருந்தேன். பெரிய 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 கமிஷன் பிஸ்னஸ் பண்ணுறது, ஒரு 500 கோடி 1000 கோடி அந்த மாதிரி கமிஷன் பிஸ்னஸ் பண்ணுறது, ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியை க்ரியேட் பண்ணுறது, பெரிய தொழிலை உருவாக்குவது, இதை போன்ற குரூப் ஆஃப் கம்பெனிஸாக இருக்கலாம், பெரிய தொழில் குரூப் ஆஃப் கம்பெனி சேர்ந்த குடும்பமாக இருக்கலாம். அப்போ கடகராசி என்பர்களே, இந்த பிப்ரவரி 6ஆம் தேதி முதல் உங்களுக்கு அற்புதமான எதிர்காலம். அப்போ இந்த அற்புதமான 90 நாட்கள் தான் இந்த டைம் அவுட்டு. ஏன்னா அப்புறம் guru peyarchi வரப்போகுது. அப்போ குரு மிதுனத்துக்கு போகிறதுக்குள்ளே உங்களுக்கு என்ன காரியத்தை நீங்கள் சாதிக்கணுமோ அந்த காரியத்தை சாதித்து கொள்ள வேண்டும். அதற்கு உங்களது பிறப்பு ஜாதகம் வழிவிட வேண்டும். அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகம் என்ன சொல்லுது, இந்த வெற்றி உங்களுக்கு கிடைக்குமா என்பதை உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும். அதை கொண்டு அறிந்து உரிய வழிபாடுகள் செய்து வெற்றி பெறுங்கள் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி. அன்பு நேயர்களே, இது போன்ற பல பயனுள்ள தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வாங்க. இதுவரையிலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் அழுத்துங்க, பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி.